வணக்கம். நம்ம எல்லார் கையிலயும் வாட்ஸ்அப் இருக்கு. ஆனா அதை நாம வெறும் மெசேஜ் அனுப்ப மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கோமா? யோசிச்சு பாருங்க. அதே வாட்ஸ்அப்ப உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த தானியங்கி வியாபார இயந்திரமா மாத்த முடியும்னா எப்படி இருக்கும்? அத பத்தி தான் இந்த விளக்கத்துல நாம பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ஒரு சின்ன தொழில் முனைவோரா நாம ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற பொதுவான சவால்கள் என்னென்ன? வாங்க சில பிரச்சனைகளை பத்தி பேசுவோம். இதுல பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பழக்கமானதா இருக்கும் பாருங்க.
உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா, ஐயோ நம்மளால சரியா கவனம் செலுத்த முடியலையே, அதனால நல்ல நல்ல கஸ்டமர்ஸ் நம்ம கையை விட்டு போறாங்களேன்னு அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்திருக்கா?
நீங்க மட்டும் தனியா இல்ல. யோசிச்சு பாருங்க. முக்கியமான நேரத்துல வர்ற மிஸ்ட் கால்ஸ், மெசேஜ்க்கு பதில் சொல்லக்கூட நேரம் இல்லாம போறது, சேல்ஸ க்ளோஸ் பண்ண முடியாம தவிக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வளர்ற ஒவ்வொரு பிசினஸ்க்கும் சகஜம்தான். இந்த லிஸ்ட் இன்னும் பெருசா போயிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு நிமிஷம் இத நல்லா யோசிங்க. நீங்க மிஸ் பண்ற ஒவ்வொரு காலும் வெறும் ஒரு மிஸ்டு கால் இல்ல. அது ஒரு வாய்ப்பு, ஒரு கஸ்டமர், ஒரு சேல்ஸ், மொத்தத்துல ஒரு பெரிய இழப்பு. சரி, இப்போ இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு இருக்குன்னா எப்படி இருக்கும்? அதுவும் நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்காக வேலை செய்யற ஒரு தீர்வு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ அதுதான் உங்களுக்காக வேலை செய்யற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது. இந்த சிஸ்டம் நீங்க எவ்ளோ பிஸியா இருந்தாலும் சரி, வேற எந்த வேலையில இருந்தாலும் சரி, உங்களுக்காக டுவெண்ட்டி ஃபோர் செவன் உங்க பிசினஸ கவனிச்சுக்கும். இதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பை கூட நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க.
இதோட பவர் என்ன தெரியுமா? இங்க பாருங்க, நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா இதே நேரத்துல என்னோட சிஸ்டம் எனக்காக என் வாடிக்கையாளர்களுக்கு பதில் சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான ஆட்டோமேஷன் கொடுக்கற சுதந்திரம். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நிஜத்துல எப்படி வேலை செய்யும்? வாங்க, ஒரு கஸ்டமரோட பார்வையிலிருந்து இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு டெமோ மாதிரி பாப்போம். ஒரு கஸ்டமர் செய்ய வேண்டியது வெறும் நாலே ஸ்டெப் தான். ரொம்ப சிம்பிள். அதுவும் வெறும் ஹாய்னு ஒரு மெசேஜ்ல இருந்து இது ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு கஸ்டமர் உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சும்மா ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. அவ்ளோதான். இங்க இருந்து தான் இந்த ஆட்டோமேட்டிக் மேஜிக்கே ஆரம்பிக்குது. நீங்க எதையும் செய்யவே தேவையில்ல. ஒரு செகண்ட் கூட லேட் ஆகாம நம்ம சிஸ்டம் தானாவே அவங்களுக்கு ஒரு welcome message அனுப்பும். அது மட்டுமில்ல, எங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்க இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கன்னு வழிகாட்டும். இது அவங்கள அடுத்த ஸ்டெப்க்கு ஈஸியா கொண்டு போயிடும்.
இப்போ கஸ்டமர் அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்க முழு டிஜிட்டல் கேட்டலாகையும் வாட்ஸ்அப் விட்டு வெளிய போகாமலேயே பாக்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ட செலக்ட் பண்ணி ரொம்ப பாதுகாப்பான பேமெண்ட் கேட்வே வழியா பணத்தையும் கட்டிடுறாங்க.
இங்கதான் அசல் விஷயமே இருக்கு, ஸ்பீட். கஸ்டமர் பே பண்ண அடுத்த ரெண்டே செகண்ட்ல சிஸ்டம் அடுத்த வேலையை செஞ்சிரும். நம்ப முடியலையா? பாருங்க. இதுதான் கடைசி ஸ்டெப். பேமெண்ட் சக்சஸ் ஆன அடுத்த நொடியே அவங்க வாங்கின டிஜிட்டல் ப்ராடக்ட்டுக்கான டவுன்லோட் லிங்க் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போயிடும். அவ்வளவுதான், சேல்ஸ் முடிஞ்சது. எல்லாமே தானியங்கி தான். இந்த மேஜிக்கெல்லாம் எப்படி நடக்குது? இந்த மொத்த சிஸ்டம்க்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி என்னன்னு இப்ப கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இதோட மொத்த ரகசியமும் இந்த WhatsApp ஏபிஐல தான் இருக்கு. இது நீங்க டெய்லி யூஸ் பண்ற சாதாரண வாட்ஸ்அப்போ இல்ல பிசினஸ் வாட்ஸ்அப்போ கிடையாது. இது மெட்டா நிறுவனமே இந்த மாதிரி ஆட்டோமேஷன் பண்றதுக்காகவே பிரத்யேகமா உருவாக்குன ஒரு அதிகாரப்பூர்வ பிளாட்ஃபார்ம்.
ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். சாதாரண வாட்ஸ்அப், அது நம்ம நண்பர்கள், குடும்பத்துக்கிட்ட பேசு, ஒரு நேரத்துல ஒருத்தர்கிட்ட தான் பேச முடியும். ஆனா அந்த WhatsApp ஏபிஐ இது பிசினஸுக்காகவே செஞ்சது. ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸ்க்கு பதில் சொல்ல முடியும், முழுசா ஆட்டோமேட் பண்ண முடியும்.
ஓகே, இது என்ன பண்ணும், எப்படி வேலை செய்யும்னு பார்த்துட்டோம். இப்போ இதனால உங்க பிசினஸ்க்கு என்ன பிரயோஜனம், உங்க வியாபாரத்தை இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு பார்க்கலாம். இந்த வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. நீங்க தனியா வேலை செஞ்சா ஒரு நேரத்துல மிஞ்சி போனா ஒரு பத்து கஸ்டமர்ஸ ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆனா ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டம் அது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ ஒரே நேரத்துல பாத்துக்கும். உங்க பிசினஸ் வளர்ச்சி எந்த லெவலுக்கு போகும்னு சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. சோ இது வெறும் டெக்னாலஜி பத்தின விஷயம் இல்ல, இது உங்களுக்கு கிடைக்க போற சுதந்திரம். உங்க நேரம் மிச்சமாகும், சேல்ஸ் பல மடங்கு அதிகமாகும், twenty four by seven customer service கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல இந்த சின்ன சின்ன வேலைகளை விட்டுட்டு உங்க பிசினஸை எப்படி பெருசாக்கலாங்கிற பெரிய விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தலாம்.
இந்த பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்க எங்கேயும் போக தேவையில்ல. உங்க பிசினஸோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சாவி உங்க பாக்கெட்ல, நீங்க தினமும் யூஸ் பண்ற உங்க ஸ்மார்ட் போன்ல தான் இருக்கு.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக உங்க பிசினஸ கவனிச்சுக்க ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சா உங்க நேரத்தையும் உங்க கவனத்தையும் நீங்க எதுல செலவு பண்ணுவீங்க? உங்க பிசினஸ்ல, ஏன் உங்க வாழ்க்கையில கூட என்னென்ன புதிய விஷயங்களை உங்களால சாதிக்க முடியும்?